உங்களுக்கு தெரியுமா? நமது உடலில் காணப்படும் எலும்புகளில் மிக சிறியது நமது உட்காதில் உள்ள ஸ்டேப்ஸ் எலும்பு ஆகும். இது இரண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மட்டுமே நீளமுடையது. உடலில் நீளமான எலும்பு தொடை எலும்பு ஆகும். குழந்தைகள் பிறக்கும் பொழுது முன்னூறுக்கும் அதிகமான எலும்புகளுடன் பிறக்கின்றன. அவர்கள் வளரும் பொழுது சில எலும்புகள் இணைந்து ஒன்றாக மாறிவிடுகின்றன. ஆகையால் முதிர்ச்சியடைந்த மனிதனின் எலும்புக்கூட்டில் இருநூற்றி ஆறு எலும்புகள் உள்ளன. மூளையில் நூறு மில்லியனுக்கும் அதிகமான தகவல்களை ஒருவர் வாழ்நாளில் சேமித்து வைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. நாம் ஏன் நீரை அருந்துகிறோம்? நமது உடலில் எழுபது சதவீதம் நீர் உள்ளது. நமது மூளையில் உள்ள சாம்பல் நிற பகுதியில் அதிகளவு எண்பத்தைந்து சதவிகிதம் நீர் உள்ளது. கொழுப்பு செல்களில் குறைந்த அளவு பதினைந்து சதவிகிதம் மட்டுமே உள்ளது. நாம் உணவின் மூலமாகவும் பருகும் நீர் மூலமாகவும் ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஐந்து முதல் மூணு புள்ளி ஐந்து லிட்டர் வரை நீர் அருந்துகின்றோம். இந்த நீர் வியர்வை வழியாகவும் சிறுநீர் வழியாகவும் வெளியேற்றப்படுகிறது. மனிதனின் ஒவ்வொரு நுரையீரலும் ஏறக்குறைய முன்னூறு மில்லியன் நுண் காற்றுப்பைகள் உள்ளன. மனிதனின் ஒவ்வொரு நுரையீரலும் ஏறக்குறைய முன்னூறு மில்லியன் நுண் காற்றுப்பைகள் உள்ளன. கொட்டாவி விடுதல் மூலம் நாம் அதிக அளவு ஆக்சிஜனை உள்வாங்கி அதிக அளவு கார்பன் டை ஆக்சிஜனை வெளியிடுகின்றோம்.